மயிலாடுதுறை மாவட்டத்தில் குறுவை சாகுபடி பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில், பாய்நாற்று மூலம் மிஷின் நடவு பணியில் விவசாயிகள் தீவிரம். தமிழகத்தின் நெற்களஞ்சியமான காவிரி டெல்டா மாவட்டங்களான தஞ்சை, நாகை, திருவாரூர், காரைக்கால், திருச்சி மற்றும் கடலூர் உள்ளிட்ட பகுதிகளில் மூன்று போகம் சாகுபடி செய்து வந்த விவசாயிகள் இரண்டு போகமாக மாறிய நிலையில், கடந்த சில ஆண்டுகளாக குறுவை சாகுபடி பொய்த்து போனதால் தற்போது ஒரு போக சாகுபடி மட்டுமே செய்து வருகின்றனர். குறுவை சாகுபடிக்காக ஆண்டுதோறும் ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணை திறக்க வேண்டிய நிலையில், தற்போது அணையின் நீர்மட்டம் 97 அடியாக உள்ளது. நிலத்தடி நீர்வசதி உள்ள மயிலாடுதுறை, குத்தாலம், தரங்கம்பாடி, சீர்காழி ஆகிய தாலுகாக்களில் மினி மோட்டார் மூலம் விவசாயிகள் குறுவை சாகுபடி பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். உழவு செய்தல், நாற்றங்கால் அமைத்தல், அண்டை வெட்டுதல், நிலத்தை சமன்படுத்துதல் போன்ற முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நிலத்தடி நீர் இன்றி காவிரி நீரை நம்பியுள்ள பகுதிகளில் புழுதி உழவு செய்து நேரடி விதைப்பில் விவசாயிகள் கவனம் செலுத்தி வருகின்றனர். தற்போது 97 அடியாக மேட்டூர் நீர்மட்டம் உள்ள நிலையில் ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையை திறக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதற்காக மயிலாடுதுறை மாவட்டத்தில் 80,000 ஏக்கரில் குறுவை சாகுபடி பணிகள் தீவிரமடைந்துள்ளது. பாய் நாற்றங்கால் அமைத்து மிஷின் மூலம் நடவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறுவை சாகுபடியை மேற்கொள்ள வசதியாக விவசாய கடன் தள்ளுபடி, சிறப்பு தொகுப்பு திட்டங்களை அறிவித்து தடையில்லாத மும்முனை மின்சாரம் வழங்க வேண்டும், வாய்க்கால்களில் மண்டி உள்ள புதர்களை அகற்றி தண்ணீர் தங்குதடையின்றி செல்ல வழிவகை செய்ய வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
எங்கள் கிராமத்தில் இது வரைக்கும் விதையை விட்டு கையால் பறித்து நட்டுக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ இயந்திர நடவு வந்ததுனால எங்களுக்கு லேபர் பிரச்சனை கொஞ்சம் இல்லாமல் இருக்கிறது. ஓரளவு எங்கள் கிராமத்தில் 90% நடவு முடிஞ்சு விட்டது. மத்திய அரசு, மாநில அரசு வந்து எங்களுக்கு நெல்லுக்கான ஊக்கத்தொகையை சேர்த்து கொடுத்து நெல்லுக்கான விலையை கொஞ்சம் டிஎன்பிசியை காலத்தில் திறந்து நெல் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.